கதிர் செஞ்சது சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கதிர் அப்படி என்ன சூப்பரான விஷயம் செய்யறாரு அப்படின்னா, அவரோட டிராவல்ஸ்க்கு பாண்டியன் டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. இது பாண்டியனை ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ரெண்டு பேரும் எலியும் புனியுமா இருப்பாங்க. ஸோ அதனாலதான் இங்க பெரிய ஷாக்கிங், எல்லாருக்குமே சர்ப்ரைஸா இருந்தது. ஓகே, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா கதிர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஒயிட் வாஷ் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்காவா பண்ண சொல்றாரு. அண்ட் ராஜு அங்க வர்றாங்க. ஸோ ராஜு வந்து நானும் வேலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. பாருங்க, இவர் என்ன வேலை செய்ய விட மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு ராஜு, இதை நான் பாத்துக்கிறேன், இப்போ நீ வேற எதுவும் வீட்டுல வேலை இருந்தா பாரு அப்படின்ற மாதிரி கதிர் சொல்றாரு. அதற்கு ராஜு, ஏன் இந்த வேலையெல்லாம் நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிறியா? இல்ல நான் செஞ்சா இந்த வேலை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறியா? என்ன நினைக்கிற? பாருங்கண்ணே, நீங்களா கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்றாங்க. அவங்களுமே விடுப்பா, ராஜு தான் வேலை செய்யணும்னு நினைக்கிறாள், செஞ்சா செஞ்சுட்டு போட்டோம், இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே ராஜு நீ வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒயிட் வாஷ் பண்ணி சூப்பரா பக்காவா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா சூப்பரா போய்கிட்டு இருக்குது. சோ இப்ப வரைக்கும் எந்த இஷ்யூமே கிடையாது. ஏன்னா அவர் நினைச்ச விஷயம் இது ஒண்ணுதான், டிராவல்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு. இப்போ அது நடக்குது. அண்ட் வீட்டுல பாத்தீங்கன்னா இவர் என்ன பேர் வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பெரிய டிஸ்கஷன் போகுது. ஒருவேளை கோமதியோட பேரா இருக்குமா அல்லது என்ன பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே கெஸ் பண்ணவே முடியல. ஏன்னா இவர் வந்து இப்பதான் இந்த நேமே வச்சிருக்காரு, அது யாருக்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுதான் பெரிய சர்ப்ரைஸேமோ. ஏன்னா இவங்க யாருக்கிட்டயா சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சர்ப்ரைஸா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், பேர் வைக்கும்போது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எல்லாரும் வந்து அதுக்காகவே வெயிட் பண்றாங்க, என்ன பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வீட்டுக்குள்ள டிஸ்கஷன் ஓடுது. எங்க ராஜு பேரை தாங்க கண்டிப்பா வச்சிருப்பாங்க, இல்ல இல்ல அம்மா பேர் கோமதி பேரை தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா யாருமே பாண்டியன் பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு கண்டிப்பா இவர் பாண்டியனோட பேரை வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. சோ அதனால பாத்தீங்கன்னா பாண்டியனை தவிர்த்து மீது எல்லா பேரையும் சொல்றாங்க, ஆனா பாண்டியன் பேரை சொல்லல. ஆனா கதிர் எல்லாருக்கும் மேல என்னோட அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பேரை வச்சது. நாளைக்கு திறப்பு விழா. இன்னைக்கு வந்து திறப்பு விழாலாம் நடக்கல, எல்லாமே ரெடி ஆகிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ போறது நடக்கிறது எல்லாம் பண்றது, சோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் பெருசா யாருமே எதுவுமே பண்ணல. ஏன்னா அப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்காவா போய்கிட்டு இருக்குது. யாரும் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, என்ன பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரினிவல் பண்ணும்போது அந்த மொமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் இல்லையா? சோ அது நம்மளோட ஆசை இல்லையா, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் எல்லாருமே பயங்கரமா வெயிட் பண்றாங்க, என்ன பேர் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது போக எல்லாரும் கிளம்பிட்டாங்க காலையிலே, நீ கிளம்பிட்டியா, நீ கிளம்பிட்டியா, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சரவணன்ட்ட போய் மயில் கேட்கறாங்க, நான் வேணா உங்க கூட வரட்டா அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எல்லாம் என் கூட வரவேணா, நீ நடந்து வா, நான் வந்து தங்கச்சியை கூப்பிட்டு அரசியை கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சுக்கிட்டு போறாரு. இன்னுமே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற சண்டவே முடியல, எல்லாமே பக்காவா போய்கிட்டு இருக்குது. அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல டைம் ஆகுது, அப்பாவை காணும் அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து வருது. ஏன்னா நேராச்சு, அப்பா வரல, ஸோ என்னாச்சு அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாம் அவர் ஆரம்பத்திலே அவருக்கு விருப்பமே இல்லாத மாதிரி தான் இருந்தாரு. ஏன்டா டேய், ஊருக்குள்ள எவ்வளவு கடை ஒரு நாளைக்கு திறக்குது, எல்லா கடைக்கும் நான் வந்துகிட்டா இருக்க முடியும், நாரா வரல, நீங்க போய் திறந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா தான் இருந்தார். அவர் போலன்றதுல ரொம்ப பிடிவாதமா இருந்தாரு. அண்ட் கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிட்டே போயிட்டாங்க. எனக்கு தெரியாது, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, நீ வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோமதியும் போயிட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்குது. ஆனா கண்டிப்பா அவர் வரதான் போறாரு. அண்ட் அது போக பாத்தீங்கன்னா அவருக்கு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்குது. Thank you for வாட்சிங்.